அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சிவி.சண்முகத்தை தேர்தல் ஆணையத்திடம் போட்டுக் கொடுத்த புகழேந்தி. சிவி.சண்முகம் அவர்கள் தேர்தல் ஆணையம் என்பது ஒரு குமாஸ்தா வேலை பார்க்கக்கூடியதுதான், தேர்தல் ஆணையத்திற்கு எந்தவிதமான அதிகாரமும் இல்லை. இந்தியாவில் யார் கட்சி தொடங்கினாலும் அதை பதிவு செய்ய வேண்டும். மேலும் அந்த கட்சியில் யார் தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் மற்றும் அந்த அமைப்புகள் யார் என்பதை அந்த கட்சி முடிவு செய்யும். அவற்றை பதிவு செய்து கொள்ள வேண்டியது தேர்தல் ஆணையத்தினுடைய பொறுப்பு. மேலும் ஆண்டிற்கு ஒரு முறை பொதுக்குழு, 2 முறை செயற்குழு நடைபெறுகிறதா, கட்சி தொடர்ந்து சிறப்பாக நடைபெற்று வருகிறதா என்பதை முடிவு செய்ய வேண்டியது இவர்கள். அது மட்டும் இல்லாமல் தேர்தல் சமயத்தில் சின்னத்தை ஒதுக்குவது இவர்களது வேலை. இதை தவிர்த்து கட்சிக்குள் என்ன நடைபெறுகிறது என்பதில் மூக்கை நுழைக்கக்கூடிய அதிகாரம் தேர்தல் ஆணையத்திற்கு இல்லை. சுருக்கமாக சொல்லப்போனால் அவர்கள் ஒரு குமாஸ்தா, அவ்வளவுதான். தேர்தல் ஆணையம் வந்து அதிமுகவின் உட்கட்சி பிரச்சனையில் தலையிடுவதை நாங்கள் ஏற்கவில்லை. மேலும் எங்களை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரமும் அவர்களுக்கு இல்லை என குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறு சிவி.சண்முகம் பேசியதை அப்படியே பெங்களூர் புகழேந்தி அவர்கள் தேர்தல் ஆணையத்திடம் கூறியதாக சொல்லப்படுகிறது. அதிமுகவினுடைய இரட்டை தலைமை விவகாரம் மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிய போது ஓபிஎஸ்க்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையே மிகப்பெரிய பிரச்சனை எழுந்தது. அப்பொழுது இரட்டை தலைமை தேவையில்லை, ஒற்றை தலைமைதான் தேவை என பலர் எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னால் அணிதிரண்டார்கள். ஓபிஎஸ்க்கு பின்னால் வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன், பெங்களூர் புகழேந்தி, JCT Prabhakar, Vellamandi Natarajan, Kuppa Krishnan போன்ற ஒரு சிலர் மட்டுமே வந்தார்கள். இருப்பினும் ops கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார், எடப்பாடி பொதுச் செயலாளர் ஆக்கப்பட்டார். ops கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதும் செல்லாது, எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் ஆனதும் செல்லாது. இவை அனைத்தும் அதிமுகவினுடைய கட்சி விதிகளுக்கு முரணானது. எம்ஜிஆர் அவர்கள் இந்த கட்சியை உருவாக்கிய போதே இதுபோன்று பிற்காலத்தில் எவராவது அதிகார பலத்தாலும் பணபலத்தாலும் கட்சியின் அதிகாரமிக்க பொதுச் செயலாளர் பதவியை கைப்பற்றிக் கொள்வார்கள் என்பதை உணர்ந்து தான் அதிகாரமிக்க பதவியான பொதுச் செயலாளர் பதவிக்கு வரக்கூடியவர்கள் கட்சியினுடைய அடிப்படை தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என ஒரு விதியை உருவாக்கியிருந்தார். இந்த விதி இந்தியாவில் உள்ள வேறு எந்த கட்சியிலும் இல்லை. அப்படி ஒரு வினோதமான விதியை உருவாக்கி வைத்திருந்த கட்சியையே இன்று எடப்பாடி பழனிசாமி கபலீகரம் செய்து தனது சுயநலத்திற்காக ஆட்டி படைத்து வருகிறார். எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் ஆனது செல்லாது. அதே போன்று அவைத்தலைவராக தமிழ்மகன் உசேன் தேர்ந்தெடுக்கப்பட்டதும் செல்லாது. இவை அனைத்தும் தேர்தல் ஆணையத்தில் முறையாக விசாரிக்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஓபிஎஸ்ஐ நீக்கியதையும் செல்லாது என அறிவிக்க வேண்டும். இவை தேர்தல் ஆணையத்தில் மட்டும் இல்லாமல் நீதிமன்றத்திலும் வழக்குகளாக உள்ளது. மேலும் எடப்பாடி பழனிசாமியே தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லாது என்றபோது எப்படி அந்த அணிக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கினார்கள் என்பதையும் தேர்தல் ஆணையம் விளக்க வேண்டும். இவை அனைத்தும் நீதிமன்றத்தில் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நீதிமன்ற விசாரணையை பற்றித்தான் நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். நீதிமன்ற விசாரணை சென்று கொண்டிருக்கும் பொழுதுதான் சிவி.சண்முகம் இது போன்ற ஒரு வாதத்தை முன்வைத்திருந்தார். தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் உள்ளது என நீதிமன்றமே சமீபத்தில் தீர்ப்பளித்துள்ளது. எனவே தேர்தல் ஆணையம் மிக விரைவில் இவற்றை விசாரித்து ஒரு நல்ல முடிவை அறிவிக்கும் என நாங்கள் நம்புகிறோம். அதே சமயத்தில் மெஜாரிட்டி உள்ளவர்களுக்குத்தான் கட்சி என்பது மற்ற மாநிலங்களுக்கு பொருந்தும், மற்ற கட்சிகளுக்கு பொருந்தும். ஆனால் அதிமுகவில் அது பொருந்தாது. தொண்டர்கள் யார் பக்கம் இருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் கட்சி என்பதுதான் அந்த கட்சியினுடைய முக்கிய விதி. இதனை உணர்ந்து தேர்தல் ஆணையமும் நீதிமன்றமும் எங்களுக்கு சாதகமாக தீர்ப்பளிக்கும் என நம்புகிறோம் என பெங்களூர் புகழேந்தி அவர்கள் கூறியுள்ளார். நன்றி.